மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த காணொளியில் நவம்பர் 16, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்னி உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். துவாதசி திதி இந்த மதியமா 2 மணி 37 நிமிடங்களுக்கு தொடங்கி நவம்பர் 17ஆம் தேதி அதிகாலை 4 மணி 47 நிமிடங்களுக்கு தொடரும். அதன் பிறகு திரையோதசி திதி தொடங்கி அது நவம்பர் 18ஆம் தேதி காலை 7 மணி 12 நிமிடம் வரை நீடிக்கும். ஹஸ்த நட்சத்திரம் இன்று மதியம் 2 மணி 11 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 18ஆம் தேதி காலை 5 மணி 1 நிமிடம் வரை நீடிக்கும். ராகு காலம் மாலை 4 மணி 16 நிமிடம் முதல் 5 மணி 37 நிமிடம் வரை யமகண்ட காலம். மதியம் 1:30 மணி 11 நிமிடம் முதல் 2 மணி 33 நிமிடம் வரை குளிகை காலம். மதியம் 2 மணி 54 நிமிடம் முதல் 4 மணி 16 நிமிடம் வரை துர்முகூர்த்தம். மாலை 4 மணி 10 நிமிடம் முதல் 4 மணி 54 நிமிடம் வரை வர்ஜ்யம். காலை 8 மணி 53 நிமிடம் மணி முதல் 10 மணி 39 நிமிடம் வரை பிரம்மா முகூர்த்தம். காலை 5 மணி 9 நிமிடம் 5 மணி 57 நிமிடம் அபிஜித் முகூர்த்தம். காலை 11:49 மணி 12:33 மணி அமிர்த காலம். மாலை 7:31 மணி இரவு 9:17 மணி மானஸ் யோகம். இன்று அதிகாலை 2:11 மணி வரை இருக்கும். அதன் பிறகு பத்ம யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6 மணி 45 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 37 நிமிடம் சந்திரோதயம். அதிகாலை 3 மணி 12 நிமிடம் சந்திர அஸ்தமனம். மதியம் 3 மணி 13 நிமிடம். சூரியன் மதியம் 1 மணி 36 நிமிடம் வரை துலாம் ராசியில் இருப்பார். அதன் பிறகு விருச்சிக ராசிக்குள் பிரவேசிப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் இரவு முழுவதும் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 1. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலன்களை தொடங்குவோம். 16 நவம்பர் 2025 ஞாயிற்றுக்கிழமை. உங்கள் சுற்றுப்புறத்திலே நிறைய நடவடிக்கைகள் பரபரப்பாக நடைபெறுகின்றன. அவை உங்கள் கவனமும் நேரமும் ஈர்க்கின்றன. எனவே சிறிய விஷயங்கள் கவனம் செலவிடி நேரத்தை வீணாக்க வேண்டாம். இன்று மிகவும் முக்கியமானது நீங்கள் உங்களுக்குள் ஒரே நிலை மன செயல்பாட்டை நிலைநிறுத்துவது. இதனால் உங்கள் ஆற்றல் ஓட்டமும் வாழ்க்கையின் இயல்பான எளிமையும் தெளிவாக அனுபவிக்க முடியும். பயந்து போக வேண்டியதில்லை.
புத்திசாலித்தனமாகவும் கவனமாகவும் வரும் வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். வெற்றியின் மையம் உங்கள் முன்னுரிமைகளை தெளிவாக நிர்ணயிப்பதில் உள்ளது. இந்நேரம் உங்கள் நம்பிக்கைகளையும் அடித்தளங்களையும் சோதித்து தேவையான திருத்தங்களோ அல்லது மாற்றங்களோ நோக்கிச் செல்வதற்கான சரியான சமயம். அனுபவமிக்க ஆலோசகர் அல்லது வழிகாட்டியின் கருத்துக்கள் புதிய உள்ளுணர்வுகளை வழங்கும். இந்நேரம் அதிர்ஷ்டம் மற்றும் புதிய வாய்ப்புகளால் நிறைந்துள்ளது. புதிய விளம்பரங்கள் மற்றும் நெட்வொர்க்கிங் முயற்சிகள் உங்கள் தொழிலில் வேகத்தை கொண்டு வரும். மேலும் உங்கள் கடின உழைப்பால் கிடைக்கும் நற்பெயர் உங்கள் தன்னம்பிக்கையை உறுதிப்படுத்தும். முன்பே திட்டமிடப்பட்ட முயற்சிகள் எதிர்காலத்தில் பயனாக அமையும். இன்று செய்யும் சிறந்த முயற்சிகள் நாளைய வலுவான அடித்தளமாக மாறும். இந்த நேரத்தில் புகழ், செல்வம் மற்றும் ஒரு மரியாதையை பெறும் வாய்ப்புகள் பரவலாக உள்ளன. இன்று உங்கள் திறமை மற்றும் புத்திசாலித்தனம் தெளிவாக வெளிப்படும் நாள். இது நீங்கள் சரியான பாதையில் முன்னேறி வருகிறீர்கள் என்பதற்கான வெளிப்பாட்டாகும். லாபம், உயர்வு மற்றும் சமூக மரியாதை போன்றவற்றில் முன்னேற்றம் காணப்பட வாய்ப்புள்ளது. வேலை மற்றும் பணியிட நிலைமைகள் சாதாரணமாக இருந்தாலும், காதல் வாழ்க்கையில் பாசமும் இனிமையும் நிலைத்திருக்கும். மேலும் வாழ்க்கை துணையுடன் ஒரு சிறிய பயணம் அல்லது சுற்றுலா உங்கள் உறவுகளில் இனிமையை கூட்டும். மாணவர்கள் இன்று புதிய அனுபவங்களையும் அறிவையும் ஆர்வமாக கற்றுக்கொள்ள முடியும். மேலும் பகுதி நேர வேலைவாய்ப்பு அல்லது கூடுதல் வருமானத்துக்கான முயற்சிகளில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. புதிய வருமான ஆதாரங்கள் உங்கள் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். வீட்டுத் தேவைகள் அல்லது சிறிய வாங்குதல்களுக்கு பணம் செலவழிக்கலாம். மேலும் பொருளாதார நடவடிக்கைகளில் சுறுசுறுப்பாக இருத்தல் இன்று நன்மை தரும். அரசாங்க அல்லது நிலுவையில் உள்ள வேலையை முடிக்க வேண்டியிருந்தால் நம்பகமான ஆலோசகர் உதவியுடன் முன்னேறலாம். பயணத்தின் பொழுது முக்கிய தகவல்கள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. பொழுதுபோக்கு பொருட்களுக்கு சில செலவுகள் ஏற்படலாம். வாகனம் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். சிறிய விபத்துக்களை தவிர்க்க கவனமாக இருக்க வேண்டும். இன்னும் உங்க அரசாங்க அல்லது அதிகாரப்பணி தொடர்பான நிலுவையில் உள்ள வேலைகள் தீர்வை காண வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் மனத்திலே நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் புதிய ஒளியாய் கொண்டு வரும். சுற்றியுள்ள சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும் பொழுது மன அமைதி மற்றும் நம்பிக்கை மேம்படும். எந்த ஒரு காரியத்தையும் முன்கூட்டியே யோசித்து திட்டமிட்டு செயல்படினால் சிறந்த முடிவுகள் கிடைக்கும். இந்த நாள் தெளிவான பார்வை, தீர்க்கமான சிந்தனை மற்றும் புதிய தொடக்கங்களுக்கான சூழலாகும்.
குடும்பத்தில் ஏதேனும் வந்து முக்கியமான பிரச்சனைகள் தர்க்க ரீதியாகவும், நடைமுறை ரீதியாகவும் தீர்க்கப்படலாம். மேலும் மூத்தோரின் ஆலோசனை புதிய வழிகளை திறக்க உதவும். குழந்தைகள் இன்று புதிய அறிவையும் சிந்தனைகளையும் ஆர்வத்துடன் கற்றுக்கொள்வார்கள். வீட்டு வேலைகளிலும் ஒழுங்கமைக்கப்பட்ட அணுகுமுறையால் முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார விஷயங்களில் புதிய திட்டம் அல்லது வியூகத்தை அமைப்பதற்கும் இது சிறந்த நேரம். இது எதிர்காலத்தில் நன்மை தரும். வணிகம் அல்லது தொழில்முறை வாழ்க்கையில் புதிய வியூகமூடான முயற்சி நிலைமையை வலுப்படுத்தும். குடும்பம் மற்றும் சமூக உறவுகளில் உரையாடல் தெளிவாகும். மறைந்த உணர்வுகள் வெளிப்படையான வார்த்தைகளில் வெளிப்படும். உங்கள் தனிப்பட்ட மற்றும் முக்கியமான பணிகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். ஏனெனில் கவனக்குறைவு காரணமாக நடந்து வரும் வேலைகளில் தடைகள் ஏற்படக்கூடும். இன்று எந்த பணியிலும் ஈடுபடுவதற்கு முன் தெளிவான திட்டமிடல் மற்றும் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். காதல் வாழ்க்கையில் சுவாரஸ்யமான மற்றும் மகிழ்ச்சியான தருணங்கள் நிகழும். வீட்டில் விருந்தினர்கள் வருவதால் சூழலில் பரபரப்பும் உற்சாகமும் நிலவும். அதே சமயம் காதல் துணையை சந்திக்கும் வாய்ப்பும் உருவாகும். உணர்ச்சிகள் தீவிரமாகவும் ஆதிக்கமாகவும் தோன்றலாம். ஆனால் உங்கள் ஆர்வமும் மன உற்சாகமும் ஆழமான உணர்ச்சி பிணைப்பை உருவாக்கும். உங்கள் திறமையான வெளிப்படையான இயல்பு உடல் மற்றும் மன நெருக்கத்திற்கான ஆர்வத்தை ஊக்குவிக்கும். சிறிய தயக்கம் தவிர உங்கள் சமநிலை மற்றும் தன்னம்பிக்கையை உணர்ந்து மன அழுத்தத்தை குறைக்க முடியும். இந்த பாசம், பொறுமை மற்றும் அமைதியான தன்னம்பிக்கையை வளர்க்கும் நேரம். உண்மையான வெளிப்பாடு மற்றும் பகிரப்பட்ட நெருக்கம் உங்கள் உறவுகளை வலுப்படுத்தும். ஆசிரியர்கள் மற்றும் ஆலோசகர்களின் வழிகாட்டுதல் உங்கள் எதிர்காலத்தை பிரகாசமாக மாற்றும். மேலும் நீங்கள் மற்றும் உங்கள் துணை இடையிலான நம்பிக்கை மற்றும் புரிதலின் பிணைப்பு உறுதியாகவும் நிலைத்துவிடும். இந்த உங்கள் உறவுகளில் இயல்பான நம்பகமான படிகளை எடுத்து முன்னேற வாய்ப்பு உள்ளது. ஆனால் சிறிய கவனக்குறைவு கூட சில சிக்கல்கள் அல்லது இழப்புகளை ஏற்படுத்தும் என்பதால் எச்சரிக்கை அவசியம். வெற்றியின் தொடர் உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தின் நலனையும் பாதுகாக்கும். வாழ்க்கை துணை உங்கள் கவனத்தை ஈர்க்க முயற்சிப்பார். மேலும் பரஸ்பர நம்பிக்கை மற்றும் புரிதல் உங்கள் காதல் உறவுகளை மேலும் இனிமையாக்கும். ஒவ்வொரு பணியிலும் முழு ஆற்றலுடனும் தீவிரமாக ஈடுபடுவது நாளைய வெற்றிக்கும் அடித்தளமாகும். தொழில் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் மற்றும் சாத்தியக்கூறுகள் உங்கள் கவனத்தை ஈர்க்கும். இருப்பினும் சில சட்ட அல்லது வெளிப்புற தடைகள் சவாலாக இருக்கலாம். குறிப்பிட்ட திட்டம் அல்லது பணிக்காக நீண்ட பயணம் செய்ய வாய்ப்பு உள்ளது.
இந்த நேரத்தில் முழுமையாக உழைத்து உங்கள் வருமானம், நற்பெயர் மற்றும் பொருளாதார பாதுகாப்பை வலுப்படுத்துங்கள். முன்பே அமைக்கப்பட்ட திட்டங்கள் மற்றும் வியூகங்கள் இன்று தெளிவான பலன்களை தரும். அதனால் அவற்றை சரியான நேரத்தில் செயல்படுத்துவது மிகச்சிறந்த முடிவாக இருக்கும். இன்று உங்களுக்கு புகழும் மரியாதையும் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. மேலும் நாளைய வெற்றிக்கான அடித்தளத்தை அமைப்பதற்கும் இது சிறந்த நேரம். உங்கள் கடின உழைப்பு மற்றும் திறமை ஒவ்வொரு வேலையிலும் வெளிப்படும். ஏனெனில் நீங்கள் செயல்படும் முன் திட்டமிட்டு சிந்திக்கிறீர்கள். தொழில் மற்றும் நிதி தொடர்பான மாற்றங்கள், புதிய திட்டங்கள் மற்றும் வாய்ப்புகளை உருவாக்க இந்நேரம் மிகவும் உகந்தது. மன அழுத்தம் இல்லாமல் படிகளை எடுத்து முன்னேறுங்கள். உங்கள் கண்ணோட்டத்தை மேலாளர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுக்கு வெளிப்படையாக முன்வைத்தால், வருமானத்தை அதிகரிக்கவும் முக்கிய ஒப்பந்தங்களில் வெற்றி பெறவும் வாய்ப்பு அதிகரிக்கும். பொது தொடர்பு, கவர்ச்சி, தொழில்நுட்பம் அல்லது கணினி முதலீடுகளில் சிறந்த சாதனைகளை உருவாக்கலாம். இருப்பினும் அதிக செலவுகள் சில கவலைகளை ஏற்படுத்தலாம். வேலையில் சூழல் அமைதியாகவும் ஒழுங்காகவும் இருக்கும். ஆனா இன்னைக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, உங்கள் திட்டம், இலக்குகள் மற்றும் பணிகளை ஒழுங்கமைக்கவும். கன்னி ராசியில் சந்திரன் மனதை மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்டதாகவும் பகுப்பாய்வு திறன் கொண்டதாகவும் ஆக்குகிறது. காரணம், இன்று நீங்கள் விஷயங்களை தெளிவாக வரிசைப்படுத்த முடியும். அது வேலையாக இருந்தாலும், செலவாக இருந்தாலும் அல்லது அன்றாட வழக்கமாக இருந்தாலும் சரி, இந்த ஒழுங்கமைப்பு வரும் நாட்களில் பெரிய பலனை தரும். 2, முக்கியமான விஷயங்கள் குறித்து அமைதியாகவும் தெளிவாகவும் பேசுங்கள். ஹஸ்த நட்சத்திரத்தின் தாக்கம் இன்று SNVH எளிமையாகவும் பயனுள்ளதாகவும் ஆக்குகிறது. காரணம், எந்த ஒரு தவறான புரிதல், முடிக்கப்படாத வேலை அல்லது நிலுவையில் உள்ள விவாதத்தையும் இன்று தீர்ப்பது எளிதாக இருக்கும். வியாபாரம், உறவுகள் மற்றும் வீடு மூன்றிலும் தெளிவு அதிகரிக்கும். மூன்றாவது, மன அமைதி மற்றும் ஆன்மீகம் தொடர்பான பணிகளை செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை மற்றும் பிரீதி யோகம் மனதை லேசாகவும் நேர்மறையாகவும் ஆக்குகிறது. காரணம், தியானம், பூஜை, பிரார்த்தனை அல்லது கோவிலுக்கு செல்வது மனதுக்கு நிலைத்தன்மையை கொடுக்கும் மற்றும் வாரத்தின் தொடக்கத்தை வலுப்படுத்தும். இது நாள் முழுவதும் உங்கள் ஆற்றலை தக்க வைத்துக் கொள்ள உதவும். 4, பழைய முடிக்கப்படாத விஷயங்கள் அல்லது நிலுவையில் உள்ள பணிகளை முடிக்கவும். துவாதசி திரையோதசி இணைப்பு நிறைவு மற்றும் முடிவை குறிக்கிறது. காரணம், இன்னும் புதிதாக ஒரு வேலையை தொடங்குவதை விட பழைய கோப்புகள், பழைய வாக்குறுதிகள், வீட்டை சுத்தம் செய்தல் அல்லது முடிக்கப்படாத திட்டத்தை முடிப்பது அதிக பலன் அளிக்கும். இது மனச்சுமை மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும். இன்னைக்கு என்ன செய்யக்கூடாது? ஒரு, ராகு காலத்தில் மாலை 4:16 முதல் 5:37 வரை.
எந்த முக்கிய முடிவையும் எடுக்க வேண்டாம். காரணம், இந்த நேரத்துல மனம் குழப்பமாக இருக்கும் மற்றும் தவறான முடிவுகளை எடுக்கும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. நீங்கள் வேலை செய்தாலும் முடிவு எதிர்பார்த்ததற்கு மாறாக வரலாம். 2, யாரிடமும் கோபப்பட வேண்டாம். ஈகோ அடிப்படையில் முடிவெடுக்க வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தின் தாக்கம் மத்தியத்திற்கு பிறகு அகங்காரம் மற்றும் எரிச்சலை அதிகரிக்கக்கூடும். காரணம், ஒரு சிறிய விஷயமும் சர்ச்சையாக மாறக்கூடும். உணர்ச்சி வசப்பட்ட பிஆர் டிகிரியைகள் இன்னைக்கு உங்கள் உறவுகளையும் வேலையையும் பாதிக்கக்கூடும். 3, தேவையற்ற ஷாப்பிங் அல்லது திடீர் செலவுகளை தவிர்க்கவும். தைதுல கரணம் மத்தியத்துக்கு பிறகு தூண்டுதலான செலவினங்களை அதிகரிக்குது. மூன்றாவது காரணம், நீங்கள் எதற்காக பணம் செலவழிப்பீர்களோ அதற்காக பிறகு வருந்த நேரிடலாம். இன்றைய நாளில் இது பொதுவானது. தேவையான பொருட்களை மட்டும் வாங்குங்கள். மற்றவற்றை தள்ளி போடுங்கள். நான்காம், எந்த பெரிய புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம். துவாதசி திரையோதசி இணைப்பு பழைய பணிகளை முடிக்க சிறந்தது, புதிய தொடக்கங்களுக்கு அல்ல. காரணம், புதிய தொடக்கங்கள் இன்று தடைபட்டு முன்னேறுகின்றன. அதே சமயம் பழைய பணிகள் எளிதாக முடிக்கப்படுகின்றன. புதிய திட்டம், புதிய ஒப்பந்தம், புதிய அர்ப்பணிப்பு நாளையிலிருந்து சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக நடைமுறை சிந்தனை, செலவுகளை சீரமைத்தல் மற்றும் சிறிய ஆனால் நிலையான லாபங்களை தரும் நாளாக இருக்கும். கன்னி ராசியில் சந்திரன் இருப்பதால் உங்களை நிதி முடிவெடுக்கும் திறன் மிகவும் வலுவாக இருக்கும். மேலும் நீங்கள் உணர்ச்சிகளை விட தர்க்கத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பீர்கள். பிரீதி யோகம் மற்றும் சர்வார்த்த சித்தி யோகம் காரணமாக சிக்கிய பணம் திரும்ப கிடைக்க ஒரு சிறிய வாய்ப்பு உருவாக அல்லது ஏதேனும் செலவு குறைய வாய்ப்புள்ளது. பெரிய முதலீடுகளை இன்றைக்கு தவிர்ப்பது நல்லது. ஆனால் தற்போதைய முதலீடுகளை மதிப்பீடு செய்தல், கணக்குகளை சரிபார்த்தல், வரவு செலவு திட்டத்தை மறு ஆய்வு செய்தல் மற்றும் செலவுகளை கண்காணிப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் இன்னைக்கு ஒரு வாடிக்கையாளர், கூட்டாளி அல்லது சிஏ உடனான உரையாடல் தெளிவையும் லாபத்தையும் தரக்கூடும். பணப்புழக்கத்தில் சிறிய முன்னேற்றங்கள் இருக்கும். மேலும் செலவுகள் எங்கே கசிகின்றன என்பதை கண்டறிய முடியும். ராகு காலத்தில் மாலை 4:16 முதல் 5:37 வரை எந்த ஒரு நிதி முடிவையும் எடுக்க வேண்டாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மதியத்திற்கு பிறகு தூண்டுதலான ஷாப்பிங்கை தவிர்க்கவும். ஏனெனில் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கக்கூடும். இன்று யாருக்கும் கடன் கொடுப்பதும் சரியில்லை. ஏனெனில் அது திரும்ப வருவதில் தாமதம் ஏற்படும். அமைதியான மனதுடன் முடிவெடுங்கள். ஏனெனில் சித்திரை நட்சத்திரத்தின் போது லேசான எரிச்சல் அல்லது அகங்கார உணர்வு ஏற்படக்கூடும். இது முடிவுகளை பாதிக்கலாம். மொத்தத்தில் இன்றைய நாள் பொருளாதார ஸ்திரத்தன்மை, சிறிய லாபங்கள் மற்றும் பணம் தொடர்பான விஷயங்கள்ல தெளிவை கொண்டு வரும். நீங்கள் சரியான நேரத்தில் சிந்தித்து முடிவெடுத்தால்